சிற்றிடை மீது வாழைப்பூ ஜொலிக்கும் செண்பகப்பூ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரீஸ்டோரிங் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து சர்வீஸ் வந்தது. ஸோ இது வந்து பாடலை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதை ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான் நம்ம இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இன்றைக்கான வீடியோ. இந்த ஸ்பீக்கரில் எல்இடி டிஸ்பிளே அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ரெகுலராக இருக்கக்கூடிய மெமரி கார்டு கனெக்ட் பண்ணுறது, அதே போல் pen drive right front back அந்த மாதிரி கனெக்ட் பண்ணுறது, ப்ளஸ் சுவிட்சு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்தா சுவிட்ச் ஆன் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் சரி என்ன ஃபால்ட்டாக இருக்குன்னு பார்த்தா டைப் சியில் பின் இருக்குன்னு பார்த்தா அதில் பின்னே இல்லை, டேரெக்டாக அப்படியே போகுது. நிறைய இந்த மாதிரி ப்ளூடூத் ஸ்பீக்கரில் அதிகமாக பிரச்சனை வர்றது இந்த சார்ஜிங் போட்டு தான். அது டேமேஜ் ஆகிடுச்சுனாக்கா மொத்தமாக தூக்கி போட்டுருவாங்க. ஸோ பட் இவங்க தூக்கி போடல, ரெடி பண்ணலாம்னு எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க, நம்ம சேனலில் ரீஸ்டோரிங் வீடியோஸ், எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் விலை எங்கே கம்மியாக கிடைக்குது அது சம்மந்தப்பட்ட videos, plus amp amplifier making videos வந்து போடுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ பேக் பேனல் ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளார இந்த மாதிரி போர்டு ஒன்று வருது. அது நார்மலாக யூஎஸ்பி போர்டு வருது. போர்டு நூற்றம்பது ரூபா இல்லை இரநூறுவாக்குள்ளே வரும், அவ்வளோதான். பட் இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ள பின்னே இல்லை, டைப் சி சார்ஜிங் போர்ட் இல்லை. அது பின்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி லைனும் அப்புறம் லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கருக்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. உள்ளார வந்து ஒரு பேட்ரி ஒன்று இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஃபைவ் வாட் ஸ்பீக்கர் தான் இதுக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் நாலு ஸ்பீக்கர் இருக்குது உள்ளார. ஸோ ஒரு பூம் பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் இது எவ்வளோ விலை எவ்வளோன்னு தெரியல, எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு தெரில. பட் உள்ளார பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ நம்ம பார்க்கலாம் அடுத்தபடியாக என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த போர்டில் பின் கூட கிடையாது. ஸோ பின் இருந்தாலும் நம்ம அதை தான் ட்ரை பண்ணலாம். அந்த பின் இருந்துச்சுன்னா அதை வச்சு ட்ராக் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக்கு கூட சுத்தமாக டேமேஜாக இருக்குது. ஸோ சார்ஜிங்க்கு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மைனஸ் லைன் வந்து அது காமனாக அங்கே இருக்குது, எங்கே வேணால் எடுத்துக்கலாம். ப்ளஸ் லைன் ட்ராக் கண்டுபிடிச்சி ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு அதில் சால்ட்ரிங் அடிக்கலான்னு ட்ரை பண்ணேன். ஸோ ட்ராக்கில் சால்ட்ரிங் அடித்து பார்த்து பேட்ரி கனெக்ட் பண்ணேன், சார்ஜர் கனெக்ட் பண்ணி பார்த்தா அப்பயும் எந்த லைட்டுமே எரியல, ஃபுல்லாக எரிஞ்சு போச்சு. சரி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற டிபி ஃபோர் ஜீரோ ஃபைவ் சிக்ஸை வந்து இதுக்கு சார்ஜிங்கை கனெக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக பேட்டரியை வந்து அந்த பேட்ரி போர்ட்டில் கனெக்ட் பண்ணிட்டாக்கா போர்டு வந்து ரன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியா பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். இது வந்து இந்த பழைய மாடல் இது, சரிங்களா. அந்த பின் வந்து பழைய மாடல் பின்னு. ஸோ நம்ம இந்த சால்டிங் தானே படிக்க போகிறோம்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டேன். ஏன்னா ரொம்ப விலை கம்மியாக இருந்தது, அதனால இது வாங்கியிருக்கேன். ஸோ கரெக்டாக சால்டிங் பண்ணிவிட்டு அந்த பேட்டரியில் வந்து ப்ளஸ் மைனஸ் பார்த்து சால்டிங் பண்ணியாச்சு. போர்டில் வந்து டபுள் செட் டேப் போட்டு வச்சு இப்படி ஸ்டிக் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இந்த டேப் வந்து பல்லாவரம் சந்தையில் வெறும் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். ஸோ டபுள் செட் டேப் போட்டுட்டு பக்காவாக ஸ்டிக் பண்ணியாச்சு. போர்டு ஒன்று உள்ளே வைக்கிறதுக்கு எந்த இஷ்யூஸும் இருக்காது. போர்டுக்கான ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்த்துட்டு அதையும் நம்ம கரெக்டாக சால்டிங் பண்ணிட்டாக்கா அடுத்தபடியாக நம்ம வந்து மைக்ரோ யூஎஸ்பி கனெக்டர் வச்சு நம்ம பண்ண வேண்டியதுதான். ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா எதுக்கு டேப் போட்டணும்னா கீழே இருக்க கனெக்டர் வந்து இதில் படாமல் இருக்கும். அந்த சால்டிங் பண்ணியிருக்காங்களே அது வந்து இதில் படாமல் இருக்கும், போர்டில் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த டை மைக்ரோ யூஎஸ்பி பின் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக போர்டில் இடிக்கிற மாதிரி இருந்தது, லைட்டாக வளைச்சி விட்டுக்கிட்டேன். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த சார்ஜிங்க்கான கனெக்ஷன் வந்து சால்டிங் பண்ணிக்கிறோம்.
நெக்ஸ்ட்டு பாக்ஸில் இருக்கிற பேட்ரியை வந்து இதில் கனெக்ட் பண்ணி பார்க்குறோம். ஸோ கனெக்ட் பண்ணிவிட்டு சார்ஜர் வந்து கனெக்ட் பண்ணுறோம். அப்போ வந்து பேட்ரி வந்து சார்ஜ் ஆகவே இல்லை. அந்த ப்ளூ அந்த ரெட் லைட் வந்து எரிஞ்சிட்டே இருந்துச்சு. இது எப்படி இருக்குனாக்கா பேட்ரி சரியாக கனெக்ட் ஆகாத பட்சத்தில் தான் வந்து இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த போர்டு வேலையாகுதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய யூஎஸ்பி போர்டு வைக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிவிட்டேன். அதுக்கு பிவிசியை கட் பண்ணி பெயிண்ட் அடித்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு யூஸ் பண்ண போகிறது க்ரீன் டிஸ்பிளே ஐப்ளே கம்பெனி இது. அதே போல் வந்து நம்ம ஃபைவ் வாட் ஆம்ப்ளிஃபையர், இந்த ஃபைவ் வாட்டில் அஞ்சு வாட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய சின்ன ஆம்ப்ளிஃபையர் வரும் பார்த்திங்களா, அந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து இது கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். நம்மளோட பிளேயர் யூஎஸ்பி போர்டில் வந்து சார்ஜிங்க்கு எதுவும் வராது. அதனால் டைப் சி கனெக்டர் போட்டுட்டு டிபி ஃபோர் ஜீரோ சிக்ஸ் வந்து அதில் கனெக்ட் பண்ணிவிட்டேன். அடுத்தபடியாக வந்து ஸ்பீக்கர் லைன் வந்து அதில் இருக்கிற பின்னை கட் பண்ணிவிட்டு டேரெக்டாக இந்த போர்டில் வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கிட்டேன்.
நானும் ரெடி, காதல் செய்ய காத்திருக்கும்.
ஸோ நம்மளோட ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து பக்காவாக ரெடி ஆகிடுச்சு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து சாங்ஸும் ப்ளே ஆகும், பென்ட்ரைவ் எல்லாமே கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே போல் சார்ஜிங்கும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி பிவிசியை கட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளாக் ஸ்ப்ரே வந்து அடிச்சுக்கிட்டேன். இப்போ ரிமோட்டும் சப்போர்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தூக்கி போடக்கூடிய பொருளை வந்து தூக்கி போடாமல் இப்படி வந்து சரி பண்ணக்கூடியும். அதுதான் நம்மளுடைய சேனலோட முக்கியமான விஷயமே. ஸோ எந்த பொருளையும் தூக்கி போட வேணாம், அதை நம்மளே சரி பண்ணிக்கலாம். சின்ன செலவு பண்ணாலே போதும். இது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தான் செலவு, அதிகமாக அவ்வளோதான் ஆச்சு. ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர்கிட்ட கொடுத்தேன். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செலவுக்கு ஓப்பனாக சொன்னோன்னே சர்வீஸ் சார்ஜ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து டோட்டலாக வந்து டூ ஃபிஃப்டி எனக்கு பே பண்ணார். ஸோ கண்டிப்பாக ஒரு நார்மல் இன்கம் தான். இதை தூக்கி போடுறோமா அப்படின்னாக்கா இதில் ஒரு புண்ணியமும் கிடையாது. ஜஸ்ட் கேளாங்கடையில் வந்து இருபது ரூபாய் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு அதிகபட்சம் ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த பொருளையும் தூக்கி போடாதீங்க, யூஸ் பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர், நல்ல எஃபெக்ட் இருக்குது.
நல்ல ஊதாப்பூ, சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கிவ் அவே டீட்டெயில்ஸ் சீக்கிரம் சொல்கிறேன். Have a nice day.